முன்னாள் ஜனாதிபதி gotabaya rajapaksa அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தற்பொழுது முன்னிலையாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்றைய தினம் முன்னிலையாகுமாறு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவிற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் ஏற்கனவே கடிதம் அனுப்பப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவர் தற்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி வாசிக்கின்ற இந்த நேரத்திலே அவர் முன்னிலையாக இருக்கின்றார். தொடர்பான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அந்த செய்திகளிலே இந்த விடயங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எதற்காக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றார் என்கின்ற தகவலை விசாரிக்கின்ற போது கதிர்காமத்தில் இருக்கின்ற காணி ஒன்றின் விசாரணை தொடர்பாக அவரிடம் வாக்குமூலம் பெறுவதற்காகவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இவ்வாறு அழைத்ததாகவும் அதற்காகவே அவர் இவ்வாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கொன்றின் ஆதாரங்களை பரிசோதிப்பதற்கு அல்லது அது தொடர்பாக விசாரிப்பதற்கு அனுமதி வழங்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்கள போலீசார் கோரியிருந்த நிலையில் கோட்டை நீதிமன்றம் அதற்கான அனுமதியை கடந்த 16ஆம் தேதி வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரருக்கும் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முன் ஆஜராகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அவரும் இன்று முன்னிலை ஆகுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே தற்பொழுது அனைவருமே விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். அனைவர் தொடர்பாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. கதிர்காமத்தில் இருக்கின்ற காணி ஒன்று தொடர்பாகத்தான் யோசித ராஜபக்சவும் சில தினங்களுக்கு முன்னர் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டு அங்கே வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அது தவிர பிமல் வீரவன்ச அவர்கள் அங்கு சென்று சில வாக்குமூலத்தை வழங்கியிருந்தார். அதாவது பசில் ராஜபக்சவிற்கு சொத்துக்கள் இருக்கின்றது, அவருக்கு அமெரிக்காவில் வேலையும் இல்லை, தொழிலும் இல்லை, எவ்வாறு அவ்வளவு சொத்துக்கள் வந்தது, அதே அவரது உறவினர் பெயரிலும் சொத்துக்கள் இருக்கின்றது, அது தொடர்பாக எனக்கு தெரியும், என்னிடம் ஆதாரங்கள் இருக்கின்ற அவர் ஊடகங்களில் பேசி வந்த நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்கள நிதி பிரிவினர் தொடர்பாக விசாரணை மேற்கொள்வதற்காக விமல் வீரவன்சவை சில தினங்களுக்கு முன்னர் அழைத்திருந்தார்கள். அவரும் சென்று வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதற்கு பின்னர் வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது இப்போது சில தகவல்களை கூறியிருக்கின்றேன், இன்னும் பல தகவல்கள் இருக்கின்றது, கூறுவதற்கு தயாராக இருக்கின்றேன், இந்த அரசாங்கம் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமா என்று பார்ப்போம் என்று அவர் கூறியிருந்தார். எனவே ராஜபக்ச குடும்பத்தை சுற்றி தற்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பது இதன் ஊடாக தெரிய வருகின்றது. பசில் ராஜபக்ச தொடர்பான விசாரணைகளை புலனாய்வு பிரிவினர் தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றார்கள். அவரது வீடு உள்ளிட்ட அசையா சொத்துக்கள் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. அவருக்கு நெருக்கமான தொழிலதிபர்கள், நண்பர்கள் உள்ளிட்டவர்களும் புலனாய்வு பிரிவினர் விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர அவருக்கு எதிராக வழக்கொன்றை தாக்கல் செய்து சர்வதேச பிடியாணையை பிறப்பித்த தொடர்பான ஒரு நகர்வுக்கு இந்த அனுர அரசு அந்த வழக்குகளை அல்லது அதுக்கான ஆதாரங்களை நகர்த்துகின்றது என்று கூறப்படுகின்றது. இது ஒரு புறம் இருக்க, ஏற்கனவே அமெரிக்கா தெரிவித்திருந்தது, அதாவது வெளிநாட்டு சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்ட பணத்தை மீட்கும் நடவடிக்கைகள் அல்லது அது தொடர்பான சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு இலங்கைக்கு ஆதரவாக இருப்போம் என்று அமெரிக்கா ஏற்கனவே தெரிவித்திருந்ததாக கூறப்பட்டது. அது தவிர அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சட்டமா அதிபரை அண்மையில் சந்திக்கின்ற போது பசில் ராஜபக்சவின் இந்த வழக்கு தொடர்பாக, அதாவது வழக்கு ஒன்று தாக்கல் செய்ய போகணும், எப்படி செய்யலாம், சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கலாம் என்பது தொடர்பான பல்வேறு விடயங்களை அவர் கேட்டறிந்ததாகவும் சட்டமா அதிபருடன் பேசியதாகவும் கூறப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் அவர் இரட்டை பிரஜா உரிமை கொண்டவராக இருக்கின்றார், இலங்கை அமெரிக்கா என்று. ஆகவே அது எப்படி நகர்த்துவது என்பது தொடர்பாக சட்டமா அதிபரோடு பேசியதாகவும் சில இணையதளங்களிலே செய்திகள் வெளியாக இருந்தது. என்ன நடக்கின்றது பார்ப்போம். விசாரணைகளுடனே முடிவடைகின்றதா அல்லது அவர்களுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.